காய்ஸ் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா மலைக்கருப்பு சாமி கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அந்தியூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர். அதுதான் கருப்புசாமி. பார்த்துக்குங்க, இதெல்லாம் ஒரு 100 150 வருடங்களுக்கு முன்பு இருந்த மரம். இந்த அம்மா வந்து 150 வருஷத்துக்கு முன்னால் பிடிச்சி இங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம கோயிலேருந்து கீழே தன்யாசியப்பன் கோயிலுக்கு போகிறோம். போகலாமா? காய்ஸ், இங்கே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யானை வந்து எல்லா மரமெல்லாம் முறிச்சதாக சொல்கிறாங்க. காய்ஸ், இப்போ தான் வந்து இந்த கோயிலில் புத்து கட்ட ஆரம்பிச்சிருக்குது.
ஆமா, அதான் கல்லை வச்சு விளக்கு போட்டுக்கிறாங்க.
பார்த்துக்குங்க, இதெல்லாம் ஒரு வரலாறு மிக்க கோயில், ரொம்ப பழமையான கோயில்.
ஆமாண்டா, தானே உருவாகுது.
இப்போ நம்ம வந்து தன்னியாசியப்பன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
கூடையும் பிடிக்க மாட்டேங்கிறா போய்
இந்த தன்னியாசியப்பன் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. நாங்கள் வருஷம் மிகவும் சக்தி வாய்ந்த கோயில்.
ஒண்ணுதான்டா, ஒண்ணுதான் வாங்கிருக்கு எல்லாத்தையும்.
இப்போ எங்கள் பாப்பா வேறு அந்த சுத்துறக்காய் கேட்குது. அதுக்காக இப்போ நாம் போய் தொலா போகிறோம். இந்த வனத்துக்குள்ளே போய் தொலா போகிறோம். வாங்க போய் எடுப்போம். இதுதான் கோயிலினுடைய பின்புறம்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
இரு இரு, எங்கே? இப்போ நம்ம அந்த மேலே தூக்கி போட்டால் சுற்றுற காயை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதை பாப்பா கண்டுபிடிச்சிட்டாங்க, எடுக்கிறாங்க. இது இங்கே ஒன்று இருக்குமா?
இதுதான் Athisayam.
இங்கே ஒன்று இருக்குமா? அங்கேயே கிடக்குமா பாருமா. சரி வாங்க பார்ப்போம். காய்ஸ், அந்த சுற்றுற இது எடுக்கிற மரம் இதுதான். இங்கே தான் மேலே மழாது இருக்குது
வா பாப்பா, வேறாட வந்து இதாட வைக்கிறது.
பாருங்க. எல்லாமே எடுக்கிறாங்க பாருங்க. பாப்பா எவ்வளவு எடுத்தீங்க?
10.
இங்கே காட்டுங்க. அதுதான் அந்த காய், சுற்றுற காய். நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம டவுனுக்குள்ளே கிடைக்காது, இது மாதிரி வனத்தில் தான் கிடைக்கும்.
என்னடா நம்ம அந்த பள்ளத்தை பார்க்கலாமா?
மேலே தூக்கி போட்டோம்னா அது கர கர கரன்னு சுற்றிட்டு வரும். நல்லாயிருக்கும் பார்க்கறக்கு. இப்போ இந்த அம்மா எங்கேயோ காட்டுக்குள்ளே போய் சித்தராக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் எங்கள் வீட்டுக்காரம்மா போயிட்டுருக்குறாங்க. ஏதோ பள்ளம் இருக்குது வாங்க பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. நம்பி போகிறேன். ஏதோ சிங்கம் புலி யானை கரடி ஏதோ ஒன்று வந்தால் எங்கள் வீட்டுக்காரி அம்மான்னு சொல்லிட்டு காப்பாற்ற சொல்லி வந்துடுவேன். நம்பிக்கை இருக்குது. எங்கள் வீட்டுக்காரம்மா எதையும் சந்திக்கும்.
பைத்தியம்
பாருங்க எவ்வளோ வெகு விசையாக போகுதுன்னு பாருங்க.
உடச்சு விட்டாங்க. ஏன் குறவு?
வெறும் பள்ளம்தான் இருக்குது, தண்ணி இல்லை. காய்ஸ், எங்கள் வீட்டுக்காரம்மா வேறு பயங்கரமாக போகிறாங்க ஏறி பள்ளத்துக்குள்ளே வந்துட்டாங்க.
இப்படிதான் இதுல இப்படி தண்ணி வந்து இப்படி ஊத்தி வர்றது.
இதுதான் அந்த மலையிலிருந்து வரக்கூடிய ஒரு பள்ளம். இந்த பள்ளத்தில் தான் தண்ணி வந்து நமக்கு இது வழியாக இறங்கி போகுது. இப்போ நாம் போகும்போது முனியப்பர் சாமி கோயில்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்து வழியாக தான் இது போகுது.
இங்க தண்ணி இப்படி வந்து இப்படி இதுல ஊத்தி வருது.
காய்ஸ், இது வந்து போன வாரம் வந்து இந்த யானைகள்லாம் சேர்ந்து இந்த மரத்தை உடைச்சதா சொன்னாங்க. அதுக்கெல்லாம் பாருங்கள், இங்கே எவ்வளவு இதை போட்டிருக்குதுன்னு பாருங்கள். சாணி எத்தனை சாணி இருக்குதுன்னு பாருங்கள். பள்ளத்தில் தண்ணி குடிக்க வந்திருக்கு. தண்ணி குடிக்க வந்தது எல்லாம் போட்டிருக்கு. நேற்று பெஞ்ச மழையில் கொஞ்சமான தண்ணி இருக்குது.
எங்கிருந்து தண்ணி வரும்? மேல இருந்து ஊத்துறதாண்ட இப்படி வந்து இதுல இருந்து வர்றது கீழே. சூப்பரா இருக்குதுல்ல? இன்னும் இதுக்குள்ள போனா அந்த பள்ளத்து மேல இதுக்கே போகும்.
மலைக்கு. அதான் யானை இருக்குது. ஆமா, இதுல இறங்கி போறது இருக்குல்ல, வர்றது கஷ்டமா இருக்கு. இந்த இதுல இறங்கி பச்சை பசேன்னு தண்ணியை வாக்கல. ஏன் அதெல்லாம் என்ன செடிங்க?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து சாமி தரிசனமெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அது பள்ளத்தை பார்க்குறதுக்காக எங்கள் வீட்டுக்காரம்மா கூட்டிகிட்டு வந்தாங்க. எப்படியோ பார்த்துட்டோம். அதுலேயும் யானை சாணியும் பார்த்துட்டோம். பார்த்துங்க, சிறப்பாக இருக்குது. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.